தனுஷின் கேப்டன் மில்லர் திரைப்படம் செம்ம மாஸ், ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். பொங்கல் பண்டிகையையொட்டி நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவாகி வெளியாகி இருக்கும் திரைப்படம் கேப்டன் மில்லர். அந்த வகையில் இந்த கேப்டன் மில்லர் திரைப்படம் முதல் நாளே ரூபாய் பதினேழு கோடி வசூலை ஈட்டியுள்ளது. இத்திரைப்படம் அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் அதிக வசூலை குவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராக்கி, சாணி காயிதம் படங்களின் இயக்குனர் அருண் மாதேஸ்வரனின் இயக்கத்தில் நடிகர் தனுஷ் நடிப்பில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார், பிரியங்கா மோகன், சந்தீப் கிஷன், அதிதி பாலன், ஜான் கோகன், இளங்கோ குமாரவேல் என பலர் நடித்துள்ளனர். இந்த கேப்டன் மில்லர் திரைப்படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்துள்ளார். இப்படத்தின் முக்கிய கரு என்னவென்று தெரியுமா? இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி செய்யும் காலகட்டத்தில் பிரிட்டிஷ் இராணுவ படையில் பணியாற்றும் தனுஷ் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்திய மக்களுக்கு செய்யும் அநீதியைக் கண்டு இந்திய மக்களுக்காக ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுவதுதான் இந்த திரைப்படத்தின் மிக முக்கிய கதை கருவாக அமைந்துள்ளது. தனது கிராமத்தில் பிரிட்டிஷ் படைகளுக்கு இருக்கும் மரியாதை மற்றும் பயத்தை பார்த்து பிரிட்டிஷ் படையில் சேர்வதுதான் சிறந்தது என யோசித்து அப்படையில் சேர்ந்து கொள்கிறான் ஈசன் எனும் தனுஷின் கதாபாத்திரம். ஆனால் தன் கிராமத்து மக்களையே பிரிட்டிஷ் படைகள் கொன்று குவிக்கும் போதுதான் தன் கைகளில் இரத்த கறை படிந்துள்ளதை எண்ணி மனம் வருந்தி பிரிட்டிஷ் படையிலிருந்து வெளியேறுவதுதான் படத்தின் கதையாக அமைந்துள்ளன. மேலும் சுதந்திர போராட்டத்தை பற்றியும் அனைத்து விதமான சாதி ஒடுக்கு முறைகளிலிருந்து பெற வேண்டிய சுதந்திரம் குறித்து இத்திரைப்படம் பேசியுள்ளது. ஒடுக்கப்பட்ட வர்க்கத்தின் பார்வையிலிருந்து சுதந்திர போராட்ட கதையை விவரிக்கும் திரைப்படமாக இது கூறப்பட்டுள்ளது. கேப்டன் மில்லர் திரைப்படத்தில் ஆங்கிலேய ஆதிக்கத்தையும் அரசனின் ஒடுக்குமுறைகளையும் ஒரே புள்ளியில் இணைத்து காட்சிகள் கட்டமைக்கப்பட்டுள்ளதோடு வசனங்களும் பெருமளவில் வரவேற்பை பெற்றுள்ளது. முன்னாடி அவனுக்கு அடிமையா இருந்தோம், இப்போ வெள்ளக்காரனுக்கு அடிமையா இருக்கோம், கோவில் கருவறைக்கு உள்ள போக விடுவானுங்களா என தனுஷ் பேசும் வசனம் கீழ் சாதி, மேல் சாதி, குடிசை, மாளிகைன்னு எங்க இருந்தாலும் பெண்கள் அடிமைதான், நம்ம சொல்றத கேட்கணும்னா அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கணும் என்ற அதிதி பாலன் வசனம் வழியே ஒடுக்குமுறையின் அனைத்து கதவுகளையும் பதம் பார்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.